வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Kumbakonam A R R road பகுதியில் குட்கா பதுக்கி விற்பதாக போலீசுக்கு ரகசிய தகவல் வந்தது. அப்பகுதியில் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது ஒரு குடோனில் அரை டன் குட்கா இருந்தது. குடோன் ஓனர் லலித்குமார், கவரத்தெருவை சேர்ந்த சதீஷ் ஆகியோர் பெங்களூரிலிருந்து குட்கா கடத்தி வந்து கடைகளுக்கு சப்ளை செய்தது தெரியவந்தது. இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்தனர். குட்காவை பறிமுதல் செய்தனர். அதன் மதிப்பு ஐந்து லட்சம் ரூபாய் ஆகும். சென்னை மதுரவாயல் ஆண்டாள் நகரை சேர்ந்தவர் ஹரிபிரசாத், வயது இருபத்தி இரண்டு. இவர் நான்காம் ஆண்டு பார்மசி படித்து வந்தார். ஆன்லைன் மூலம் சூரத்தில் இருந்து போதை மாத்திரைகளை ஆர்டர் செய்து வாங்கியுள்ளார். நண்பர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் சப்ளை செய்து பணம் பார்த்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு ஹரியின் நண்பர் ஒருவருக்கு தலைவலி ஏற்பட்டது. அவரை தனது வீட்டிற்கு அழைத்து வந்த ஹரி போதை மாத்திரையை கரைத்து ஊசியில் அடைத்து நண்பன் உடலில் செலுத்தினார். தலைவலி இன்னும் எகிரியது. ஒரு கட்டத்தில் நண்பர் மயக்கம் போட்டு விழுந்தார். பின்னர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இது பற்றி மதுரவாயல் போலீசாருக்கு தகவல் போனது. வழக்கு பதிவு செய்த போலீசார் ஹரிபிரசாத்தை கைது செய்தனர். அவரிடமிருந்து இருநூறு போதை மாத்திரைகள், எட்டு ஊசிகளை பறிமுதல் செய்தனர். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் உள்ளது. வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்ட கல்லூரிகள் இதன் கட்டுப்பாட்டில் வருகின்றன. இப்பல்கலையில் முன்னூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாகவும் அதைத்தான் புத்தகமாக தொகுத்து வெளியிடுவேன் என்றும் பல்கலை தொழிலாளர்கள் சங்க தலைவர் பேராசிரியர் இளங்கோ அறிவித்திருந்தார். அதன்படி புத்தக வெளியீட்டு விழா ஏற்பாடு நடந்தது. பல இடங்களில் இருந்து பேராசிரியர்கள் வந்தனர். இந்த புத்தகம் வெளியானால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கும் என்று சொல்லி போலீசார் அனுமதி மறுத்தனர். அதே நேரம் அமைச்சர் துரைமுருகன் தொகுதியில் பல்கலைக்கழகம் இருப்பதால் தான் போலீசார் தடுக்கின்றனர் என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டு ஏறக்குறைய இருபத்தோரு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இருபத்தோரு ஆண்டுகளும் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர், பதிவாளர், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் ஆகியோர் கூட்டுக்கொள்ளை அடித்துக் கொண்டு மாணவர்கள் நலனுக்கு எதிராக, பெற்றோர்கள் நலனுக்கு எதிராக, கல்வி நலனுக்கு எதிராக ஊழல் புரிந்த ஊழல் பேர்வழிகளை பற்றி நானூத்தி இருபது பக்கம் கொண்ட ஒரு திருவள்ளுவர் பல்கலைக்கழக தில்லுமுள்ளு என்ற புத்தகத்தை நாங்கள் இன்றைக்கு வெளியிட இருந்தோம். திருவள்ளம் காவல்துறை காட்பாடி சரகத்தில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி அவர்கள் துணைவேந்தரோடு கூட்டு சேர்ந்து இந்த போராட்டம் நடக்க, இந்த நூல் வெளியீட்டு விழா நடக்கக்கூடாது என்று எங்களுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். நூல் வெளியிட அனுமதி இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் நூலினை வெளியிடவில்லை. நாங்கள் இந்த புத்தகத்தை செய்தியாளர்களுக்கு மட்டும் தகவலுக்காக தந்திருக்கிறோம். இந்த தடையை எதிர்த்து குறிப்பாக திருவலம் காவல் நிலைய சிலம்பரசன் உதவி ஆய்வாளர் அவர்கள் மீதும், காட்பாடி டிஎஸ்பி அவர்கள் மீதும், திருவலம் ஆய்வாளர் மீதும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து முறையான அனுமதி பெற்று இந்த ஊழலை அம்பலப்படுத்துவோம்.
கரூர் காசி விஸ்வநாதர் கோவில் கும்பாபிஷேக நிறைவு நாளை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு கலச தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகம் நடந்தது. முன்னதாக ஆயிரத்தி எட்டு கலசங்கள் வைத்து சிறப்பு யாகம் நடைபெற்றது. தீர்த்த கலசங்கள் கோவிலை சுற்றி வலம் வந்தன. பின்னர் மூலவர் காசி விஸ்வநாதருக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்தது. திரளான பக்தர்கள் சுவாமி கும்பிட்டனர். காரைக்கால் மேடு ரேணுகாதேவி அம்மன் கோவிலில் உலக நன்மை வேண்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் பால்குடம் எடுத்து அம்மனை வழிபட்டனர். அம்மனுக்கு அபிஷேகம் நடந்தது.
கோவை மாவட்டம் வால்பாறை எஸ்டேட் பகுதிகளில் பதிமூன்று காட்டு யானைகள் சுற்றி வந்தன. இரவு நேரத்தில் குட்டி யானை ஒன்று கூட்டத்தில் இருந்து பிரிந்து வழி தவறி சென்றது. அதை மானாம்பள்ளி வனச்சரகர் மணிகண்டன் தலைமையிலான வனத்துறையினர் மீட்டனர். பத்திரமாக தாயுடன் சேர்த்தனர். தாயையும் குட்டியையும் கண்காணித்தனர். தேயிலை தோட்ட பகுதியில் தாய் யானையும் குட்டி யானையும் அயர்ந்து தூங்கும் காட்சியை வனத்துறையினர் வீடியோ பதிவு செய்தனர். அந்த வீடியோ பலரையும் கவர்ந்து வருகிறது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சேரங்கோடு பாதிரிமூலா பழங்குடியின கிராமத்தில் வீடுகள் சிதிலமடைந்த நிலையில் ஊராட்சி மூலம் புதிய வீடு கட்டும் பணி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கியது. ஏற்கனவே பழங்குடியினர் இருந்த வீடுகள் இடிக்கப்பட்டன. புதிய வீடு கட்டும் பணி துவங்கியது. மக்கள் தற்காலிகமாக பிளாஸ்டிக் குடிசைகளில் குடியேறினர். சீக்கிரமாகவே தங்களுக்கு வீடுகள் கிடைத்துவிடும் என்று நினைத்த மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வீடு கட்டும் பணி இரண்டு ஆண்டாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மக்கள் பாதுகாப்பின்றி குடிசைகளில் வசிக்கின்றனர். இரண்டு முறை யானைகள் குடிசையை சேதப்படுத்தின. மின்சாரம், ரோடு, குடிநீர் உள்ளிட்ட எந்த வசதியும் இல்லை. எந்த அதிகாரிகளும் இதை கண்டுகொள்ளவில்லை. பக்கத்தில் உள்ள அத்திச்சால் பழங்குடியின கிராமம் வரை வந்த கலெக்டரும் பாதிரிமூலா கிராமத்தை பார்க்கவில்லை. தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு வீடு கட்டும் பணியை துவங்க வேண்டும், இதர வசதிகளை செய்து தர வேண்டும் என்று பழங்குடி மக்கள் வலியுறுத்தினர்.
ரெண்டு வருஷம் ஆகுது வீடு வேலை கட்டி போட்டு அப்படியே விட்டு போயிட்டாங்க. செட்டில் தான் குடியிருக்கோம் நாங்கள். இப்போ லைட் இல்லை. தண்ணி வசதிக்காக இப்போ சொல்லி சொல்லித்தான் ஒரு ஒரே ஒரு பைப்பு போட்டுருங்க. இத்தனை குடும்பம் நாங்கள் ஒரே பைப்பில் தான் தண்ணி பிடிக்கிறோம். லைட்டும் இல்லை. மெம்பர்கிட்டையும் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம், யாரும் கண்டுக்கிறது இல்லை. அவங்க வந்து பார்த்துட்டு போகிறது மட்டும்தான். நாங்கள் காசு போட்டு லைட் எரிய வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பிளாஸ்டிக் குடிசையில தான் இருக்கோம். நைட்டு ஆனால் யானை தொல்லை, பிள்ளைங்களெல்லாம் தூக்கிட்டு தான் நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு தான் ஓடி ஓடி போய்கிட்டு இருக்கோம்.
ரெண்டு டைம் வந்துச்சு யானை. வீடெல்லாம் உடச்சி, அரிசி இல்லை, ரேஷன் கார்டு போயிடுச்சு, ஆதார் கார்டு போயிடுச்சு. பிள்ளைங்க துணி அது இதுன்னு நல்லா இருந்துச்சு, அது எல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க புக்கு பேகு எல்லாம் போயிடுச்சு.
புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த கவர்னர் தமிழிசை ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சிக்கு கட்டுப்பாடு விதிக்க வேண்டும் என்றார்.
ஹாப்பி ஸ்ட்ரீட் ஒண்ணு கொண்டாடுறாங்களா, அதுல வந்து எனக்கு ஒப்புதல் கிடையாது. அது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதுக்கும் நான் ஒரு கட்டுப்பாடு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் இன்னும் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணல. ஆஹ் ஏன்னா நான் போன வாட்டி அதை தொலைக்காட்சியில தான் நான் பார்த்தேன். ஆஹ் அதனால அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கொண்டாட்டங்கள் எல்லாவற்றிற்குமே ஒரு வரைமுறை வர வேண்டும் என்பது எனது எண்ணம். ஆஹ் நான் காவல்துறை அதிகாரிகள்ட்டையும் அரசாங்கத்திட்டையும் நான் அதை பத்தி பேசுறேன்.
திருநெல்வேலி கலெக்டர் அலுவலகம் தாமிரபரணி ஆற்றின் பக்கத்தில் உள்ளதால் கனமழையின் போது வெள்ளம் புகுந்தது. வெள்ளத்தில் அடித்து வந்த பல வகை உயிரினங்களும் கலெக்டர் அலுவலகத்துக்குள் புகுந்தன. நேற்று பேரிடர் கட்டுப்பாட்டு அறைக்குள் விஷம் மிகுந்த கட்டுவிரியன் பாம்பு வந்தது. வேலை பார்த்துக் கொண்டிருந்த ஊழியரின் கால் அருகே வந்ததால் ஊழியர்கள் பதறி ஓடினர். அங்கு பணியிலிருந்த தீயணைப்பு வீரர் லாவகமாக பாம்பை பிடித்து வனத்துறையிடம் ஒப்படைத்தார். கட்டுவிரியன் பீதி அடங்குவதற்குள் இன்று விஷம் மிகுந்த கண்ணாடி விரியன் புகுந்தது. கலெக்டர் அலுவலக வாசலில் அழகு செடிகளுக்குள் சுருண்டு கிடந்தது. கலெக்டரிடம் மனு கொடுக்க வந்த மக்கள் பதறி போலீசிடம் கூறினர். தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து பாம்பை பிடித்தனர். வனத்துறையினரிடம் கண்ணாடி விரியன் ஒப்படைக்கப்பட்டது. மதுரை அலங்காநல்லூர் கீழக்கரையில் நாற்பத்தி நான்கு கோடி ரூபாயில் அறுபத்தி ஆறு ஏக்கரில் பிரம்மாண்ட ஜல்லிக்கட்டு மைதானம் கட்டும் பணி நடந்து வருகிறது. இப்போது தொன்னூற்றி ஐந்து சதவீத பணி முடிந்துவிட்டது. பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி பணிகளை ஆய்வு செய்தார்.
தமிழர்களுடைய பாரம்பரியமான விளையாட்டான ஜல்லிக்கட்டினுடைய ஸ்டேடியம் மற்றும் அங்கு வரக்கூடிய சாலைகள் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் பணி முடிவுற்றது. இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக முழுமையாக நிறைவடைந்ததற்கு பின்னால் மாண்புமிகு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அவர்களுடைய தலைமையிலே இந்த கலையரங்க இது இந்த விளையாட்டு அரங்கம் திறக்க உள்ளது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வு எந்த அளவிற்கு பணி நடந்திருக்கிறது என்பதனை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், இதுக்கு சம்பந்தப்பட்ட பொறியாளர்கள் அனைவரோடும் வந்து இந்த இடத்தை பார்வையிட்டு சென்றிருக்கிறோம். சோழவந்தான் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவர்களும் வந்து இப்போது எந்த அளவிலே முடிவுற்றிருக்கிறது என்பதனை பார்வையிட்டு சென்றுள்ளோம்.
இந்த அரங்கத்தில் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்க?
இது இதுவரை எங்கேயுமே இல்லாத அளவிற்கு ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்தை போல எல்லா பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் எல்லோரும் அமர்ந்து பார்க்கக்கூடிய அத்தனை வசதிகளையும் இங்கே செய்திருக்கிறார்.
எவ்வளோ?
மாடிற்கு பாதுகாப்பாக அழைத்து செல்வதற்கும் மாடியுடி வீரர்களுக்கும் பாதுகாப்பாக இருப்பதற்கான அத்தனை வசதிகளையும் செய்திருக்கிறார்.
கோவை மாவட்டம் வால்பாறையைச் சேர்ந்த நகைக்கடை அதிபர் சுரேஷ் பாண்டியனுக்கு வால்பாறை, பொள்ளாச்சி, பழனி, சத்திரப்பட்டி, திருப்பூரில் அடகு கடை உள்ளது. திருப்பூரில் மட்டும் கரட்டாங்காடு, நல்லூர், ராக்கியாபாளையம், பி என் ரோடு ஆகிய பகுதியில் நான்கு கடைகள் உண்டு. இந்த கடைகளில் சுரேஷ் பாண்டியன் தணிக்கை செய்தார். கரட்டாங்காடு கடையில் இரண்டரை கிலோ தங்கம் கணக்கில் வரவில்லை. திருப்பூர் தெற்கு போலீசில் சுரேஷ் புகார் செய்தார். சமீபத்தில் ராக்கியாபாளையம் கடைக்கு மாற்றப்பட்ட அருண்குமார் மோசடியில் ஈடுபட்டது தெரிந்தது. முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு கிலோ நகைகளை அடகு வைத்தது போல் போலி ரசீது மூலம் கணக்கு காட்டி கடையில் பணத்தை கையாடல் செய்ததும் தெரிய வந்தது. மேலும் அடகு வைத்து பல மாதங்களாக மீட்காத ஒன்றரை கிலோ நகைகளை வேறு கடைகளில் மறு அடகு வைத்து பணம் பெற்றதும் தெரிய வந்தது. உடனே அருண்குமார், உதவியாளர் பிரதீப் மற்றும் உதவி செய்த நண்பர் சக்திவேலை போலீசார் கைது செய்தனர். ஒரு கிலோ நகைகள் மீட்கப்பட்டன. இதேபோல் நல்லூர் கடையில் பணியாற்றிய கோபிநாத் என்பவர் இரண்டரை கிலோ நகைகளை இதே பாணியில் மோசடி செய்ததும் தெரிய வந்தது. அவரை கைது செய்த போலீசார் நானூறு கிராம் நகைகளை மீட்டனர். காரைக்கால் மாவட்டம் சேத்தூரில் ஏராளமான விவசாயிகள் பொங்கல் கரும்பு சாகுபடி செய்துள்ளனர். இப்போது கரும்பு அறுவடைக்கு தயாராகிவிட்டது. ஆனால் எந்த வியாபாரிகளும் வாங்க முன்வரவில்லை. கடந்த ஆண்டும் கரும்புக்கு உரிய விலை கிடைக்கவில்லை. இந்த முறையும் விவசாயிகள் நஷ்டத்தை சந்திக்கும் சூழல் உள்ளது. தமிழகத்தில் அரசே விவசாயிகளிடம் பொங்கல் கரும்பை கொள்முதல் செய்து மக்களுக்கு இலவசமாக வழங்குகிறது. இதேபோல் புதுச்சேரி அரசும் கரும்பு கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.